அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் கடலூர் மாவட்ட துணை செயலாளர் அருண்குமார், மாலதி அருண்குமார் இவர்களின் முதல் குழந்தை ஏ எம் லியா அருண் பிறந்தநாள் விழா விழுப்புரம் குமரவேல் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் சங்கத்தின் தேசிய தலைவர் கலந்து கொண்டு குழந்தையை வாழ்த்தினார். உடன் சங்கத்தின் பொதுச் செயலாளர் கே முருகன், புதுவை மாநில தலைவர் ராஜசேகர், முரளி, கடலூர் மாவட்ட தலைவர் ஷேக் நூர்தீன், சுதாகர், சரவணன், சுரேஷ் பாபு, முருகன், பெருமாள், கணேசன், ரவிச்சந்திரன், தெய்வமூர்த்தி, நாகேந்திரன் மற்றும் செய்தியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.